ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு day in my life video தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் புதன்கிழமையே இந்த வீடியோ எடுத்தேங்க. ஆனால் ஒரு சில காரணங்கள்னால என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக வந்து என்னோடய மூத்த பையன் ஆதவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் அவனை கொஞ்சம் டேக் கேர் பண்ண வேண்டியது இருந்துச்சா, அதனால் நான் அப்படியே வீடியோ என்னால் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ண முடியல. வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். சரி, 1 வீக் பக்கம் ஆகிடுச்சு, இனிமேல் எடிட் பண்ணி வீடியோஸ் போட ஆரம்பிக்கலான்னு தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ புதன்கிழமை காலையில் வீட்டுக்குள்ளேயே ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணேன். நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து சும்மா அப்படியே எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியில் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தேன். மழையும் லைட்டாக தூறலாக இருந்தது. நல்லா இருந்துச்சு வெதர், கொஞ்சம் குளு குளுன்னு. வீட்டுக்குள்ளே எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரும்போது நல்லா எனக்கு வேர்த்து இருந்தது உடம்பு ஃபுல்லாக. இப்போ வெளியில் வரும்போது நல்லா சில்லுன்னு இருந்தது. எங்கள் ஏரியா பாருங்களேன், நிறைய வீடுகள் இருக்குது. ஆனால் யாருமே வெளியில் வர மாட்டாங்கங்க. நம்ம ஊராக இருந்தால் எத்தனை பேரை இப்படி நடந்து போனோன்னா பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே வெளியில் வந்தாலுமே காரில் போயிட்டு கார்லேருந்து வீட்டை விட்டு வெளியில் வருவாங்க. கார்லேயே வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த அப்படியே பார்த்தாலுமே காரில் உட்காந்து தான் ஸ்மைல் பண்ணுவாங்க. ஸோ அப்போல்லாம் தோணும், என்னடா வெளிநாட்டு வாழ்க்கை, வெளியில் ஒரு ஈ காக்காவை கூட பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு. காக்காவை கூட பார்க்க முடியாது. ஏன்னா இந்த நாட்டில் வந்து காக்கா இல்லைங்க. நான் ஒரு தடவை கூட இந்த நாட்டில் காக்காவை பார்த்ததில்ல. நிறையா சிட்டுக்குருவிகள் இருக்கும், நிறைய கருப்பு கலரில் குருவிகள் இருக்கும், அப்புறம் நிறைய புறாக்கள் இருக்கும். ஸோ அந்த புறாக்களோட சத்தம் இதுகளெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வாக்கிங் போகிறது. எங்கள் ஏரியாலேயே இந்த ரோட்டில் நடமாடுற ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் நினைக்கிறேன். ஏன்னா என் ஹஸ்பண்டும் அடிக்கடி வெளியில் வாக்கிங் போவாங்க, பசங்களையும் வெளியில் கூட்டிகிட்டு போய் விளையாட விடுவேன். ஸோ நான் அந்த மாதிரி வாக்கிங் போவேன். ஸோ நாங்கள் நடந்து போனால் எங்களை தான் கொஞ்சம் விகாரமாக பார்ப்பாங்க, என்னடா இது ரோட்டில் தெரியுதுகளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் வந்து 2 நாள் எடுத்த வீடியோவை அப்படியே கம்பைன் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா புதன்கிழமை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடியோ எடுக்கலை. அன்னைக்கு டே ஃபுல்லாக வீடியோ எடுக்கலான்னு பிளான் பண்ணி எடுத்துகிட்டு தான் இருந்தேன். ஆதவ் காலையில் ஸ்கூல் போகும்போது நல்லா தான் போனான். திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது அப்படியே வேறு மாதிரி மாறி வந்தாங்க. காலையில் அவ்வளோ சிரிச்சுட்டு பாய்மா போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு போன பையன் மதியம் வரும்போது வயிறு வலி, வாமிட், லூஸ் மோஷன்னு ரொம்ப ஹை டெம்பரேச்சர், அப்படியே ஆள் மாறி வந்தான். ஸோ வந்த உடனே நான் கிச்சனில் நின்று சமைச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்படியே வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறம் டக்குன்னு நாங்கள் அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வீடியோ எடுக்க முடியல. ஸோ பாதி வீடியோ தான் அன்னைக்கு வந்து எடுத்திருந்தேன். ஸோ அடுத்த நாள் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். ஸோ 2 வீடியோவையும் அப்படியே கம்பைன் பண்ணி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். போன வாரம் திங்கக்கிழமை தான் ப்ராப்பராக வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், கொஞ்சம் டயட் ஃபுட் எடுப்போம், ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணேன். வெயிட் வந்து 67 கிலோ வந்துருச்சு. ஒரு 3 கிலோவாவது குறைக்கணும், 65க்கு கீழே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணி 2 நாள் தான் ஆச்சு. அந்த 3வது நாளே ஆத முடியாமல் அப்படியே வந்துட்டான். ஸோ வெயிட் லாஸ் அப்படின்றது நம்ம மைண்டை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக வச்சு பண்ணணும். நம்ம உடம்பும் சரி மனசும் சரி அதுக்கு தயாராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி வெயிட்டை வந்து லாஸ் பண்ண முடியும். ஸோ புதன்கிழமை அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகவும் அந்த வியாழன் வெள்ளி அந்த அந்த வீக் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா அவனை வந்து கேர் பண்ணுறது, அப்படி பார்க்குறது, வீட்டு வேலையும் அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் வெயிட் லாஸை விட்டுட்டேன், எக்ஸசைஸ் பண்ண முடியலை. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம், நமக்குன்னு குழந்தைங்க, நம்மளை சார்ந்து 2 ஜீவன்கள் வாழுதுங்க நம்ம குழந்தைங்க. ஸோ அவங்களையே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோமா, அதனால நம்ம மேலே வந்து கவனம் செலுத்தாமல் போயிடுது. அதுவும் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் கூட நம்ம எப்படியாவது மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு வைங்களேன், அப்படியே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குங்க. அதுவும் இந்த காய்ச்சல் டெம்பரேச்சர்லாம் அப்படியே ஹையாக ஆகும்போது இந்த காய்ச்சல் குறைஞ்சாதான் நிம்மதியாகவே இருக்கும். சில நாட்கள்லாம் அந்த பசங்களுக்கு பேராசிட்டமால் சிரப்பு கொடுத்துமே வந்து காய்ச்சல் குறையவே குறையாது, அப்படியே ஹை டெம்பரேச்சர்லேயே இருக்கும். அப்போ ரொம்ப பயமாக இருக்கும், திக்கு திக்குன்னே இருக்கும். ஸோ அப்படி தான் எனக்கு போன வாரம் ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் காய்ச்சல் மட்டுமா இருந்தது, லூஸ் மோஷன் இருந்தது, வாமிட் இருந்ததா. ஸோ ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளாக ஒவ்வொன்றும் வந்து குறைஞ்சது. ஃபஸ்ட்டு காய்ச்சல் குறைஞ்சது, அதுக்கப்புறம் வாமிட் பண்ணுறது குறைஞ்சது, அதுக்கப்புறம் லூஸ் மோஷன் குறைஞ்சது. ஸோ போன வாரம் 3 நாள் லீவ் விட்டுருந்தாங்க ஸ்கூல், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதனால் வந்து அவனை கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் ஸ்டேஜுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். நான் வியாழக்கிழமை அவனை ஸ்கூலுக்கு அனுப்பலை, அப்படியே லீவ் அப்படியே ஒட்டுக்கா வர மாதிரி லீவ் வந்து போட்டாச்சு. ஸோ காலையில் வந்துட்டு நான் ஃபேஸ்க்கு வந்து ஒரு ஃபேஸ் பேக் வந்து போட்டேங்க. நான் ஃபேஸ் கொஞ்சம் டல்லாகவே இருக்கிற மாதிரியே இருந்தது. நான் யூடியூப்பில் தான் சும்மா ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது இந்த டிப்பை வந்து பார்த்தேன். உளுந்து ஃபேஸ் பேக்குங்க இது. இந்த உளுந்தை வந்து நம்ம அரைச்சி ஃபேஸில் போடும்போது நல்ல பிரைட்னஸ் கொடுக்குமா. ஸோ இதை வந்து நான் வந்து போன தடவை ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்த போதே காமிச்சிருந்தேன் ஃபேஸ் பேக் போடுற மாதிரி. ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன ஃபேஸ் பேக் போட்டுகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து அதை சொல்லலை என்ன ஃபேஸ் பேக்குன்னு. ஏன் சொல்லலைன்னா, அது வந்து எனக்கு ரிசல்ட்டு கொடுத்துச்சுன்னா அதுக்கப்புறமா வீடியோவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஏன்னா ரிசல்ட்டே கொடுக்காம நம்ம சும்மா யூஸ் பண்ணிவிட்டு அதை சொல்லக்கூடாது இல்லையா? நம்மளை பார்த்து யாராவது யூஸ் பண்ணி ஏதாவது அவங்களுக்கு அலர்ஜி மாதிரி வந்துருச்சுன்னா, அதனால தான் நான் இப்போ ஒரு 1 வீக்காகவே இந்த உளுந்து ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த உளுந்தை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். கொஞ்சமாக தான் ஊற வச்சுருந்தேன். அது கூடயே கொஞ்சம் பச்சரிசியும் ஊற வச்சுருந்தேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1/2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். அரைக்கும் போது தக்காளியே ஒரு 1/4 பீஸ் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஸோ இதை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்து ஃபேஸில் வந்து காய விடணும். அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் நல்ல ஒரு இதே தெரியுது, நல்லா அந்த பிரைட்னஸ்ஸே தெரியுது. ஃபேஸ் கொஞ்சம் நல்லா ஒயிட்டாக இருக்குது. ஃபேஸில் அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையிற மாதிரி இருக்குது. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, கொஞ்சமாக உளுந்து போட்டுட்டேங்க. அட்லீஸ்ட் ஒரு கைப்பிடி அளவுக்காச்சும் போடணும். அப்போ தான் வந்து இந்த மிக்சியில் அரைக்க முடியும். மிக்சியில் நைஸாகவே அரைக்க மாட்டேன்ருச்சு. ரொம்ப கல்லு கல்லாக திப்பி திப்பியாக இருந்துச்சு. அதனால் எனக்கு வந்து அது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. சரி என்ன பண்ணுறது, வேஸ்ட்டு பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணேன். அதுக்கப்புறமா இன்னொரு நாள் நான் ஞாயிற்றுக்கிழமை ட்ரை பண்ணேன். நிறையா உளுந்து போட்டு அரைச்சேன். பச்சரிசி வந்து ஆப்ஷனல் தான், சேர்க்குறதுனா சேர்க்கலாம், சேர்க்கலன்னா விடலாம். ஏன்னா அரிசி மாவு வந்து நல்லா ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க, அதுவுமே பிரைட்னஸ் கொடுக்கும்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் அரிசியுமே வந்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தக்காளியுமே சேர்ப்பாங்க, தக்காளியுமே நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தான் இருந்தது. எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. இதெல்லாமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் தானே. ஸோ அதனால தான் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா நமக்கு ஒரு ஏஜ் ஆக போகும்போது நம்மளோட ஃபேஸில் நிறைய மாற்றங்கள் தெரியுது. சுருக்கங்கள் வர ஆரம்பிக்கும், அதுக்கப்புறமா இந்த மாதிரி டேன் வர ஆரம்பிக்கும், அதுக்கப்புறமா பிம்பிள்ஸு, இந்த பிளாக் டாட்ஸ் இதெல்லாமே வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நமக்கும் ஃபேஸை வந்து கண்ணாடியில் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்ல, அதுக்கு தான். ஸோ ஃபைனலாக நான் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. ஒரிஜினல் தேன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேனுமே அந்த ஸ்கின்னுக்கு நல்லா க்ளோயிங் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. என்கிட்ட இந்த ஆஸ்திரேலியன் ஹனி இருந்தது. இது வந்து கொஞ்சம் ஒரிஜினல் தேன் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வந்து நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஆனால் அப்போவே வந்து போட்டுட்டு நல்லா வந்து ஃபேஸ் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸை வந்து கழுவிட்டு, நார்மல் தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஒரு டவலை வச்சு தொடச்சிட்டு ஈரமே இல்லாமல் ஆக்கிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கெல்லாம் நம்ம வந்து போடலாம். ஆலோவேரா ஜெல் இருந்தாலும் போடலாம். நேச்சுரலாக நம்ம ஆலோவேரா வீட்டில் இருந்துச்சுன்னா. நான் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ஊரில் இருக்கையில் அப்ளை பண்ணுவேன். ஆனால் என்னோடய ஸ்கின்னுக்கு வந்து என்னோடய ஸ்கின்னை வந்து அந்த ஆலோவேரா ஜெல் வந்து ரொம்ப ட்ரை ஆக்கிரும். அதனாலே நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. மோஸ்ட்லி ஃபேஸ்க்கு வந்து நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேங்க முன்னாடியெல்லாம். அதாவது இந்த நலங்கு மாவு அதுதான் போட்டுட்ருந்தேன். ஸோ இடையில தான் எனக்கு நிறைய அந்த பிம்பிள்ஸு வந்துருச்சு ஒரு சில ஹார்மோன் சேஞ்சஸ்னால. ஸோ அதனால தான் இப்போ கொஞ்சம் வந்து போட்டுட்ருக்கேன். பார்க்கலாம், எப்படியும் 1 இயர் ஆகும் நம்ம அந்த ஃபேஸில் இருக்கிற பிளாக் டாட்ஸ் எல்லாமே போகிறதுக்கு. படிப்படியாக தானே குறையும், ஒரே நாளில் எதுவுமே குறையாது இல்லையா? ஸோ நான் நல்லா அரைக்காதனால இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருந்தது. ஒரு 20 நிமிஷம் கழித்து நான் வாஷ் பண்ணி பார்த்தேன், பாருங்களேன் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியத்தானே செய்யுது. அப்புறம் நான் ஞாயிற்றுக்கிழமை திரும்ப அப்ளை பண்ணேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து உளுந்தை நல்லா நைஸாக அரைச்சிருந்தேன். அது வந்து நல்லா ஃபேஸில் நல்லா க்ரீம் மாதிரி இருந்தது. உளுந்தை நார்மலாகவே நம்ம அரைச்சோம்னாலே நல்லா நைஸாக நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதை அப்ளை பண்ணும்போதுமே இன்னுமே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் வேணால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் வீட்டை சுற்றி நிறைய பூனைகள் இருக்குங்க. வெளியில் நான் வந்து இந்த ஆர்கானிக் வேஸ்ட்டெல்லாம் சும்மா அந்த வெளியில் தான் வந்து போடுவேன். ஏன்னா இங்கே சும்மா காடுகள் தானே இருக்குது, இல்லைன்னா வீட்டை சுற்றியே புல் தானே இருக்குது. நாங்கள் அந்த மண்வெட்டி மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்தோன்னா அதை வெட்டி புதைப்பாங்க. ஸோ நான் அந்த ஆர்கானிக் வேஸ்ட்டு <laughs> போட வரையில் இந்த 3 பூனைங்க நின்று பார்த்துட்டு இருந்தாங்கங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த 3 பூனைகளுமே. இந்த பூனைகளை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். கருப்பு கலர், அரக்கு கலர் இந்த மாதிரியெல்லாம் நிறைய பூனைகள் வரும். இப்போ இவங்கெல்லாம் புது வரவுன்னு நினைக்கிறேன். அதாவது இங்கே எங்கள் ஏரியா பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது, எங்கள் ஏரியாவுக்கு முன்னாடியே ஒரு ஏரியா. அங்கே ஃபுல்லாக சைனீஸ் தான் இருப்பாங்க. ஸோ அங்கே உள்ள சைனீஸ்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நாய் வளர்க்குறாங்க, பூனையுமே வளர்க்குறாங்கங்க. ஸோ அந்த ஏரியாவிலேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்திருக்குமோ அப்படின்ட்டு நான் பார்த்துட்டே இருந்தேன். மியா மியான்னு கத்திட்டே இருந்துச்சா, பதிலுக்கு நானும் மியா மியான்னு சொன்னேன். அதுக்கப்புறமா ஓடிடுச்சு. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு வந்தாச்சு. அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் சொரக்காய் போட்டு சாம்பாரும் பண்ணியிருந்தேன். அப்புறம் நான் ஒரு 2 முட்டை எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா ப்ரோட்டீன் நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஈஸியாகவும் வந்து வெயிட்டு குறையும். பருப்பு, முட்டை, அதாவது லோ பட்ஜெட்டில் நம்ம எப்படியெல்லாம் ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்து சாப்பிட்லாம். அதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறது முட்டையில் இருக்கும், அதுக்கப்புறமா பருப்பில் இருக்கும், அப்புறம் சிறுதானியங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் சிறுதானிய இட்லி தான் பண்ணியிருந்தேன். குதிரைவாலி அரிசி இட்லி பண்ணேன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு. அப்புறம் முருங்கைக்கீரையில் பொடி பண்ணி வச்சுருந்தாங்க, இட்லி பொடி மாதிரி. அது ஒரு டேபிள் ஸ்பூன் எப்போவுமே வந்து எடுத்துக்கிருவேன் இட்லி தோசை இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும்போது. ஹஸ்பண்ட் சாப்பிட கூப்பிட்டேன், நீ சாப்பிடு நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வாரேன்னு சொல்லிவிட்டு அவங்க மாடி போயிட்டாங்க. அப்புறம் நான் மட்டும்தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் லஞ்ச் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கீரை வீட்டில் நிறையா இருந்ததுங்க. இவர் கீரை வாங்கிட்டு வரேன் கீரை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு 4-5 வெரைட்டியில் கீரை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. வீட்டில் அவ்வளோ கீரை, என்னால் சமைக்கவே முடியல. ஒரு தடவை நாங்கள் டாக்டர்கிட்ட போயிருந்தோம், டெர்மட்டாலஜிஸ்ட்டை. இந்த எனக்கு ஸ்கின்னில் வந்து கொஞ்சம் இச்சிங் மாதிரி இருக்குது, தண்ணி ஒத்துக்கிறாமல் வந்துச்சுன்னு சொல்லி. அப்போ டாக்டர்கிட்ட என்னோட அந்த ஹேர் ஃபால் ஆகிறத பற்றி கேட்டேன் அவங்கக்கிட்ட. முடி ரொம்ப கொட்டுது டாக்டர், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, இரும்பு சத்து குறைபாடு இருந்தாலும் உங்கள் முடி வந்து கொட்டும், நீங்கள் நல்லா கீரை வாங்கி சாப்பிடுங்க, கீரை இங்கே சீப்பாக தானே கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க தான் அந்த டாக்டர். அதுலேருந்து இவர் கீரை வாங்குறது ஒரு அளவு இருக்குங்க. அதுக்காண்டி இவ்வளோவா கீரை வாங்கிட்டு வர்றது சத்தியமாக என்னால் முடியவே மாட்டேங்குதுங்க. அதை உருவி அதை இது பண்ணி சமைக்கிறதுக்குள்ளேயும் நானும் கீரையை ரொம்ப நாளும் ஸ்டோரும் பண்ண முடியாது ஃப்ரிட்ஜில், ஒரு 2-3 நாளே சமைச்சிடணும். நானும் அவர்கிட்ட சொல்கிறேன், ஏங்க வேஸ்ட் ஆகுது நீங்கள் ரொம்ப வாங்கிட்டு வர்றது. நான் அவர் சொல்கிறாரு, நீ ஒரு நாளைக்கு 2 வேளை கீரை சமை அப்படின்னு சொல்கிறாரு. 2 வேளை சமைச்சு எவ்வளோங்க சாப்பிட்றது, ஒரு அளவாக தான் கீரையுமே சாப்பிடணுன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. இப்போ நான் மார்க்கெட் போகிறதில்ல ஒரு 2-3 வாரமாக, ஹஸ்பண்ட் மட்டும்தான் போகிறாங்க. நான் மார்க்கெட் போனேன்னா எப்படியாவது சொல்லி இது போதும், வீட்டுக்கு தேவையானது போதும், அதை மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு நான் அங்கேயே கண்ட்ரோல் பண்ணிடுவேன் அவரை. அவர் மட்டும் போகிறாரா, அதனால் பார்க்குற எல்லா கீரையும் வாங்கிட்டு வந்துடுறாரு. டெய்லி இந்த கீரையை க்ளீன் பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்குங்க.
அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாருன்னா அவர்கிட்ட கொடுப்பேன், அவரும் க்ளீன் பண்ணி கொடுப்பாரு. மணியும் 12 மணி பக்கம் ஆயிடுச்சு. நானும் கீரையை அப்படியே க்ளீன் பண்ணி சமைச்சிட்டு தான் இருந்தேன். இந்த கேப்லேயே பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அதோட வரும்போதே தான் சொல்லியிருந்தேனே ஆதவ முடியாமல் வந்தான்னு சொல்லிட்டு, வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னே காரில் வரும்போதே சொல்லிட்டு வந்திருப்பான் போல். அதோட அவங்க அப்பாவுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும் போல். சரி உனக்கு சாப்பிட்றதுக்கு என்னடா வேணும், அப்பா ஏதாவது வாங்கி தரவா அப்படின்னு கேட்டாராம். ஒருவேளை பசிக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரி வா கடை கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃப்ரூட்ஸ் கடைக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே போனால் எனக்கு மாம்பழம் வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழம் ஒரே ஒரு மாம்பழம் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா பெரிய மாம்பழங்க. இந்த ஒரு மாம்பழமே பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு மேலேயே இருந்ததாம். $5. பாருங்களேன் எவ்வளோ பெரிய மாம்பழம்னு சொல்லிட்டு. வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரியலாம், பட் நேரில் ரொம்ப பெரிய மாம்பழமாக இருந்தது. 1 கிலோவுக்கு மேலேனா பார்த்துக்கோங்களேன். அதை ஷேக் பண்ணி பார்த்தோன்னா அதோட விதை வந்து குடுகுடுன்னு ஆடுச்சு. நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு நினச்சி கட் பண்ணேன். ஏன்னா ஏன் உள்ளே உள்ள விதை வந்து ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னுமே நல்லா பழுக்க விட்டுருந்தோன்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் பசங்க வந்து இப்போயே வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. பாவம் ஆதோ அந்த வயிறு வலியோட மாம்பழம் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டான். நல்லா சாப்பிட்டான் அந்த மாம்பழத்தை. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்துல அப்படியே ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டான். ஏன்னா அவனுக்கு முடியல இல்லையா, அது ஏதோ இப்போ ஃப்ளூ வந்து பரவிட்டுருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு அது ஈஸியாக அட்டாக் பண்ணுமா. நாங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். ஒரு சைனீஸ் டாக்டர் இருக்காங்க. வழக்கமாக அவங்கக்கிட்ட தான் நாங்கள் இந்த மாதிரி எமர்ஜென்சினா போவோம். மற்றபடி சளி, லைட் ஃபீவர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரிப்பாஸ்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிடுவோம். அங்கே போனோன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் பார்ப்பாங்க. அதோட நாங்கள் அங்கே கிளினிக் தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஏன்னா அவனுக்கு ரொம்ப வாமிட்டு டிசென்ட்ரியாக இருக்கவும் நம்ம அங்கே போய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இங்கே ப்ரைவேட் போனோம்னா டக்குன்னு பார்த்துர்லான்ட்டு நாங்கள் ஒரு வீட்டில் இருந்து ஒரு 2:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஸோ ஃபீவரோடு தான் அவன் வந்து நின்றுட்டே இருந்தான். சரி சாப்பிட வச்சுட்டு கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு பேராசிட்டமல் வந்தோடனே வீட்டுக்கு வந்தோடனே நான் பேராசிட்டமல் சிரப் வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா டெம்பரேச்சர் அதிகமாக இருந்துச்சா, அது கொடுத்தோன்னா டக்குன்னு டெம்பரேச்சரை குறைக்குன்னு சொல்லிட்டு. சரி அப்புறமா நல்லா சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வச்சோன்னா சரியாயிரும் அப்படின்னு தான் நினச்சேன். நல்லா வயிறு ஃபுல்லாக மாம்பழம் சாப்பிட்டானா அப்படியே ஒரே வாமிட் பண்ணிட்டான். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே லூஸ் மோஷனாக போக ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே இதுக்கு மேலே டிலே பண்ண வேணாம் அப்படின்ட்டு நாங்களும் அப்படியே ஹாஸ்பிட்டல் கூட்டி கிளம்பிட்டோம். இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கான். ஸோ இப்போ பார்த்துட்ருக்க வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை எடுத்ததுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிட்டு வந்தாங்க அன்னைக்கு. ஆமாம், அப்போ அன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து உருவி வச்சுட்டோன்னா ஃப்ரிட்ஜில் அது வாட்டுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் உருவினோம். நான் மட்டும் உருவுனேன்னு வைங்களேன் அது ஆயிரும் ஒரு நாள் ஃபுல்லாக. ஏன்னா அது காம்பெல்லாம் பார்த்து உருவணும் இல்லையா.
அதனால வந்துட்டு 2 பேரும் சேர்ந்து உருவினோம். ஆனால் கம்ப்ளீட்டாக வந்து அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு உருவலை, சும்மா சும்மா என் ஹஸ்பண்ட் உருவி வச்சாங்க. அதுக்கப்புறம் நீ ஒரு தடவை உட்காந்து நல்லா கை பார்த்து உருவிருன்னு சொல்லிட்டு, சரி ஓகே பண்ணுறதே உதவி, இதில் அவரை குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உருவி வைங்க, அதுக்கப்புறமா நான் சமைக்கையில் பார்த்து க்ளீன் பண்ணி உருவிக்கிறேன்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து உருவியாச்சு. இந்த முருங்கைக்கீரை வந்து ரெகுலராக கிடைக்காது, எப்போயாச்சும் தான் கிடைக்கும். கிடைக்கும்போது ஒரு 2-3 கெட்டு வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கிருவேன். ஸோ அப்பப்போ பொரியல் பண்ணுறது, இல்லைனா சாம்பார் பண்ணுறது, இல்லைனா அந்த ரொட்டி அந்த மாதிரி பண்ணலாம். ராகி மாவில் ரொட்டி, இல்லைனா கோதுமை மாவில் ரொட்டி இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அன்னைக்கு சாப்பாடு வந்து அரிசி பருப்பு சாதம், முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் முட்டை. நான் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன்ல, ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் டுடே லஞ்சுன்னு சொல்லி. இப்போ பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, என்ன காம்பினேஷனே இல்லாமல் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, கீரையை எல்லா கூடயும் வச்சு சாப்பிடுவீங்களான்னு. நான் டெய்லி ஏதாச்சும் ஒரு கீரை சாப்பிடணும் அப்படின்னு வச்சு தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால காம்பினேஷன்லாம் பார்த்து சாப்பிட்றதில்ல, இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கேன். ஒரு 3 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை வந்து ஊற வச்சுட்டேன் அரிசி பருப்பு சாதம் பண்ணுறதுக்கு. இந்த அரிசி பருப்பு சாதம் வந்து அடிக்கடி பண்ணுறதில்ல, எப்போயாச்சும் பண்ணுறது. ஆனால் கோயம்புத்தூர் சைடெல்லாம் இது ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக அரிசி பருப்பு சாதம் பண்ணிடுவாங்களாம். எனக்கு வந்து இப்படி ஒரு சாதம் இருக்குன்னே தெரியாதுங்க. இப்போ ஒரு 2 வருஷமாக தான் வந்து தெரியும். ஏன்னா எங்கள் ஊர் சைடெல்லாம் இதை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ தான் இங்கே ப்ரூனை வந்து தான் எனக்கே தெரியும் ஒரு சில வீடியோக்கள் பார்த்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். கோயம்புத்தூர் சைடெல்லாம் இதை பிரியாணியை விட இந்த அரிசி பருப்பு சாதம் தான் விரும்பி சாப்பிடுவாங்களாம். பட் நான் வந்து ஒரு ஹெல்தி ஆப்ஷனாக கேரட்டெல்லாம் போட்டு பண்ணுவேன். அதாவது வெஜ் ரைஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவேன். இஞ்சி போட மாட்டேன், பூண்டு மட்டும் போட்டு வந்து பண்ணுவேன். இதுக்கு தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பூண்டு இதெல்லாமே வந்து நறுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் நியூஸ் பார்த்தேங்க. இந்த திருப்பூரில் நடந்த இன்சிடெண்ட் பாருங்களேன். எந்த பொண்ணுக்குமே இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் நடக்கவே கூடாதுங்க. நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த பொண்ணோட மனநிலை வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. 2025 வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வரதட்சணை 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 இது காலங்காலமாக இருந்துகிட்டே தாங்க இருக்குது. இது வந்து எப்போ ஒழியும்னே தெரியலங்க. ஆதி காலத்துல இருந்தே வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. இது எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் மாறுமானே தெரியாது. நம்ம வந்து இப்போ சொல்கிறோம் 2025 டெக்னாலஜி ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அதாச்சு இதாச்சுன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த வரதட்சணை அப்படின்றத வந்து ஒழிக்க முடியுதாங்க? இது என்ன சொல்கிறது, அந்த வரதட்சணையினால் அந்த பொண்ணோட லைஃபே போச்சுங்க. ஸோ அந்த பொண்ணோட வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ மனவேதனையாக இருந்தது. அந்த பொண்ணு எவ்வளோ ஒரு வேதனையை அனுபவிச்சு அந்த வீட்டில் வாழ்ந்திருக்கும். சரி, இவங்கெல்லாம் மனுஷங்க தானங்க. ஒரு மிருகத்துக்கு கூட இரக்கம் இருக்குங்க. ஒரு மிருகம் கூட அதுக்கு பசி வந்தால் தான் வேட்டையாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மனிதர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லையா அப்படின்னு தான் தோணுச்சு. அதுவும் அவங்க அப்பா அம்மா 300 சவரன் நகை போட்டிருக்காங்க, கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, லட்சக்கணக்கில் கல்யாணம் செலவு பண்ணியிருக்காங்க.
ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இவ்வளோ கொடுத்துமே பத்தாதா? இவங்களாம் பண பேய்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ ஒரு ஆத்திரம் எனக்கு அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் கேட்கல. அந்த பொண்ணு எவ்வளோ வேதனைப்பட்டு எவ்வளோ விஷயங்களை பேசி அவங்க அப்பாவுக்கு அனுப்பிட்டு அந்த பொண்ணு அந்த பாய்சனை குடிச்சு எவ்வளோ ஒரு வேதனையோடு செத்து போயிருக்கும். உண்மையாகவே அந்த பொண்ணோட சாபம்லாம் அவங்கள சும்மாவே விடாதுங்க. ஒரு மனசாட்சியே இல்லாத மனிதர்கள் தாங்க. அதாவது நிறைய பேரண்ட்ஸ்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னோட பொண்ணை வந்து வசதியான குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், மற்றவங்களுக்கு முன்னாடி பெருமைக்காகவும் கௌரவத்துக்காகவும் என்னோட பொண்ணை இந்த குடும்பத்தில் கட்டி கொடுத்துருக்கேன், எவ்வளோ வசதியான குடும்பத்தில் கட்டி கொடுத்துருக்கேன், எவ்வளோ நகை போட்டு கட்டி கொடுத்துருக்கேன், மாப்பிள்ளைக்கு அது வாங்கி கொடுத்துருக்கேன், இது வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு வெளியில் ஒரு 4 பேர் இவங்களை பெருமையாக பேசணும் அப்படின்றதுக்காகவே பண்ணுறாங்க. நம்ம பொண்ணை கட்டி கொடுக்குறோமே, அந்த பொண்ணு அங்கே போய் நிம்மதியாக வாழுமா, அதுக்கு அதோட ஆசைகளும் கனவுகளும் அந்த வீட்டுக்கு போனால் நிறைவேறுமா, அப்படியெல்லாம் யோசிக்கிறதே கிடையாதுங்க. இவங்களோட வரட்டு கௌரவம், இவங்களோட அந்த பெருமை, இதுக்காகவே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விஷயங்களை அந்த பொண்ணு வாட்ஸ்அப்பில் பேசி அவங்க அப்பாவுக்கு அனுப்பியிருக்கே, இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லாமல் அங்கே இருந்திருக்கும். கண்டிப்பாக அவங்க அப்பாட்ட சொல்லாட்டாலும் அவங்க அம்மா கிட்ட அந்த பொண்ணு கண்டிப்பாக எல்லாத்தையுமே சொல்லியிருக்கும். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து சில விஷயங்களை வந்து அப்பாட்ட மறைச்சாலும் தன்னோட அம்மாட்ட வந்து மறைக்கவே மாட்டாங்க. அம்மா அப்பா வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை அந்த பொண்ணு மறைச்சிருந்தாலுமே அந்த பொண்ணு பேசுறதுலேருந்தே சில பேரண்ட்ஸ்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம், தன்னோட பொண்ணு வந்து எந்த மனநிலையில் அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாமல் இவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்திருக்காதுங்க. அப்போவே இந்த பேரண்ட்ஸு என்ன பண்ணியிருக்கணும், உனக்காக நாங்கள் இருக்கோம்மா, நீ ஏம்மா கவலைப்படுற, இங்கே வாமா அப்படின்னு ஒரு ஆறுதலாக பேசி அந்த பொண்ணுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இவங்க நின்றுருந்தாங்க. இவங்க இந்த பொண்ணு பக்கம் நின்றுருந்தாங்கன்னு வைங்களேன், இந்த பொண்ணு இவ்வளோ தூரம் இந்த தற்கொலைக்கு வந்து போயிருக்காதுங்க. இந்த பொண்ணு வேற வழியே இல்லாமல் அங்கேயும் அந்த பொண்ணால் கொடுமை அனுபவிக்க முடியல. அந்த பொண்ணே சொல்லியிருக்கு பாருங்களேன், உடல் ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்க. அந்த பொண்ணை அந்த மோசமானவன் அந்த அந்த மாப்பிள்ளைக்காரன் செக்ஸுவலாக அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாமியார் மாமனார் இவங்க 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு, அந்த மாப்பிள்ளைக்காரனும் சேர்ந்துக்கிட்டு மென்டலாகவும் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டையுமே அந்த பொண்ணால் தாங்கவே முடியலங்க. உண்மையாகவே அவ்வளோ ஒரு அழகான பொண்ணுங்க. அந்த பொண்ணோட வாழ்கிறதுக்கு அவனுக்கு தான் தகுதி இல்லைன்னு சொல்லணும். ஸோ ஒரு அழகான பொண்ணை வந்து எல்லாருமே சேர்ந்து கொன்னுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ உள்ள காலத்தில் நிறைய பேரண்ட்ஸுகள் இந்த மாதிரியான நடக்கிற இன்சிடெண்ட்டுகளை பார்த்து எல்லாருமே மாறணும். ஏன்னா நமக்கும் குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்க, ஆண் குழந்தைங்க. ஸோ அவங்களோட லைஃப்பை எப்படி வடிவமைக்கணும். இந்த பணத்துக்கு பின்னாடியே போகிறவங்க பின்னாடியெல்லாம் போகவே கூடாதுங்க. இப்போ பொண்ணு கேட்டு வராங்கன்னா வரதட்சணை அப்படின்னு பேச்சை எடுக்கிறாங்கன்னு வைங்களேன், தயவுசெய்து அவங்களுக்குலாம் ஒரு கும்பிட போட்டுருங்க. நம்ம பொண்ணு ஒரு இடத்துல போய் பணத்துக்கு கஷ்டப்பட்டு வாழ்ந்தாலும் நிம்மதியாக வச்சுக்கிறானா அப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கொடுத்தாலே போதுங்க. காசுக்கு கஷ்டப்பட்டாலும் ஒரு இடத்துல நிம்மதியாக மான மரியாதையோட பிள்ளைங்க வாழுங்கங்க. காசு காசு காசுன்னு போய் அந்த இடத்துல பாசமே அந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்காம போயிடுதுங்க. ஸோ என்ன சொல்கிறது, ரொம்ப மனவேதனையாக இருந்தது. இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்னா மன ஒரு ஆறுதலாச்சும் இருக்குங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.